بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பையும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர வணக்க வழிபாடுகளை நாம் செய்துவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக மேலும் நம்முடைய அமல்கள் நாளை மறுமையில் எடை போடும் பொழுது அந்த எடையிலே நன்மைகள் அதிகமாக வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த அமர்விலையும் அமர்ந்து அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதற்கு நமக்கெல்லாம் நசீபை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால், நமது நோக்கம் நாளை மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய நன்மைகள் அதிகரிக்க வேண்டும். ஏனென்றால் நன்மையின் மூலமாக மட்டுமே தான் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடியார்களாகிய நமக்கு இன்று ஓதப்பட்ட இறை வசனங்களில் ஏராளமான விஷயங்களை இறைவன் நினைவூட்டுகின்றார். முதலாவதாக அல்லாஹு தஆலா அடியார்களாகிய நமக்கு படைத்த அல்லாஹ்வினுடைய வல்லமையை குறித்து கூறுகின்றான். ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும் ஹாலிகு குல்லி ஷைஇன். உங்களுடைய இறைவன் யார் என்றால் அவன்தான் உலகத்தினுடைய எல்லா பொருட்களையும் படைத்தவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு ஒருவனும் இல்லை என்று அல்லாஹு தஆலா நினைவூட்டுகின்றான். ஒரு அடியான் இந்த உலகத்தில் இறைவனை வணங்குவதற்கு மிக உயர்வான பண்பு, இறைவன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு பொருட்களையும் படைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். யார் படைத்திருக்கின்றாரோ அப்படிப்பட்ட இறைவனை நாம் அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும். அதே அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், இன் தம்சஸகல்லாஹு பிதுர்ரின், உங்களுக்கு ஒரு தீமை ஏற்பட்டு விட்டால், உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால், ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு, அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்த அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. ஏனென்றால் அடியான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். தனக்கு ஏற்பட்ட சோதனை நீக்கக்கூடிய வலிமை உன்னிடத்தில் இருக்கிறது. அதே போன்று எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது என்பதை மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான். நன்மை என்பதும் தீமை என்பதும் படைத்த அல்லாஹ்விடம் இருக்கிறது. நமக்கு எந்த ஒரு சோதனை வந்தாலும் அந்த சோதனையை நீக்குகின்ற வல்லமை அதிகாரம் அல்லாஹ் ஒருவனிடம்தான் இருக்கிறது. அதை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடியார்களுக்கு குறி ஈமான் கொண்டவர்களுக்கு குறிப்பிடுகிறான், நீங்கள் உங்களையே சீர்திருத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட சூரத் அல் மாயிதாவினுடைய ஐந்தாவது சூராவினுடைய நூத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட அடியார்களே, அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாவத்திலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் நன்மையின்பால் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள், நன்மையான காரியங்களை அதிகமாக செய்து கொள்ளுங்கள். இதன் மூலியமாக நீங்கள் நாளை மறுமையில் வெற்றி பெறலாம். அது மட்டுமல்ல, லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், நீங்கள் நேரான பாதையில் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள் என்று சொன்னால், தவறான வழியில் உள்ளவர்கள், பாவத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு எந்த தீங்கையும் செய்துவிட முடியாது. நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களும் இறை நம்பிக்கையோடும் இறைவனுக்கு அஞ்சி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொண்டால் உங்களுடைய நன்மையின் காரணமாக, நீதியின் காரணமாக உங்களுக்கு எந்த தீயத்தையும் அவர்கள் தீங்கிழைத்து விட முடியாது. இலல்லாஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ, உங்கள் அனைவரையும் அல்லாஹ் தஆலா மறுமையிலே ஒன்று சேர்ப்பான். வயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தீர்களோ அவைகளை குறித்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தெளிவுபடுத்துவான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் இறைவனால் கட்டளையிடப்பட்ட நல் அமல்களை நாம் செய்ய வேண்டும். நாம் நல் ஹிதாயத்தின்பால் இருக்கின்ற பொழுது, நேர் வழியில் இருக்கும் பொழுது, தீய வழியில் உள்ளவர்கள், தீய குணங்கள் உடையவர்கள், தீய காரியத்திலே மூழ்கி கிடந்தவர்களுக்கு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது கஷ்டமாக இருக்கும், துன்பமாக இருக்கும், துயரமாக இருக்கும், அவர்களுக்கு வேதனையாக இருக்கும். அந்த தீய குணம் உடையவர்கள் நன்மை செய்வதை விட்டு தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்கள் அந்த நன்மையை செய்து கொண்டே இருந்தால் அந்த தீயவர்களால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். ஏனென்றால் உலகத்தில் மனிதன் தீய குணமுடையவன், தீய எண்ணம் கொண்டவன், பாவத்தை சுமந்து கொண்டவன். தன் வாழ்வில் நல்ல காரியங்கள் செய்கின்ற பொழுது அந்த நல்ல காரியத்தை செய்ய விடாமல் தடுப்பதற்கு பல முயற்சிகள் ஈடுபடுவான். ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களை கடைசியில் தோல்வி ஆக்கிவிடுவான். காரணம், நீங்கள் நேர்வழியில் இருப்பதின் காரணமாக, அல்லாஹ்வை அஞ்சுவதின் காரணமாக.
அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிவதின் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை அளிப்பான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். ஏனென்றால் நாளை மறுமையில் ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் விசாரிப்பான் என்று ஓதப்பட்ட வசனத்தை நாளை மறுமையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான், அஅன்த குல்த லின்னாசி இத்தகுதுனி உம்மியன் இலாஹி மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுவிட்டு உங்களையும் உங்களுடைய தாயையும் கடவுளாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் மக்களிடத்திலே சொன்னீர்களா என்று கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் அப்படி சொல்லியிருந்தால் நீ அறிவாய், என்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை நீ அறிவாய், உன்னுடைய உள்ளத்தில் உள்ளதை நான் அறிய மாட்டேன், நான் அப்படி சொல்லியிருந்தால் நீ அறிந்திருக்கின்றாய். எனவே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காலம் வரை அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை மக்களுக்கு எடுத்துரைத்தேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் நாளை மறுமையில் விசாரிக்கப்பட்ட அந்த விசாரணைக்கு ஒரு நபி பதில் சொல்வார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான். அந்த தொடர்ச்சியிலே வரும் பொழுது ஒரு வசனத்தை அங்கே சொல்கிறார்கள், இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக, அப்படிப்பட்ட உன் அடியார்களை நீ வேதனை செய்ய நாடினால் இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக, அவர்கள் உன்னுடைய அடியார்கள். அதே நேரத்தில் வயின் தகஃபிர் லஹும், அவர்களை மன்னித்து விட்டால் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீயே மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்ற இறைவசனத்தையும் அங்கே ஓதி காட்டுகிறார். இந்த இறைவசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் இரவு ஓதும் பொழுது அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிற்கு நான் சென்றேன். இரவு நேரத்தில் இரவு தொழுகை தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த தொழுகை தொழும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை வயின் துஅஸிபுஹும் இபாதக, உன்னுடைய அடியார் இவர்கள், இவர்களை நீ தண்டித்தால் உன்னுடைய விருப்பம், உன்னுடைய அடியார், இவர்களை நீ மன்னிப்பது உன்னுடைய கையில் இருக்கிறது என்று இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருந்தார்கள். ஹத்தா அஸ்பஹ, காலை பொழுதை வரைகின்ற வரை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதுனாங்களா? ஏன்னா என்னுடைய என்னுடைய உம்மத்துக்காக கவலைப்பட்டார்கள். யா அல்லாஹ், இவர்களை நீ மன்னிப்பதும் தண்டிப்பதும் உன் கையில் இருக்கிறது, இவர்களை நீ மன்னித்து விடுவதை எதிர்பார்க்கிறேன் யா அல்லாஹ் என்ற இந்த இறை வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுடைய தொழுகையில திரும்ப திரும்ப ஓதுனாங்களா? இதுவரை ஃபஜ்ர் வரை அழுது கொண்டே இருந்தார்கள். அப்ப அந்த நபி தோழர் ரசூலுல்லாஹ் கேட்கும்போது சொன்னாங்க, நாளை மறுமையினுடைய உம்மத்துக்கு எப்படியாவது பரிந்துரை செய்யக்கூடிய நசீபு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வசனத்தை நான் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டு இருந்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்றால், ஒரு வசனத்தை ஒரு இரவு முழுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, இறை வேத வசனங்களை நாம் மனனம் செய்ய வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் தீய மனிதர்கள், கெட்ட மனிதர்கள் நன்மையை செய்ய விடாமல் தடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டேதான் இருப்பார்கள். எனவே இறை வசனங்களை நம் நபி தோழர்கள் எப்படி ஓதி கஷ்டப்பட்டு அதை விடிய விடிய ஓதி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். ஹிதாயத்திற்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நமக்கு இப்படி ஓதி காட்டியிருக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும்போது எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, உலகத்தில் தீய தீய குணமுடைய மனிதர்களிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெற்று நமக்கு நன்மையும் ரஹ்மத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? அதிகமாக துஆ கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எப்படி கேட்பாங்களா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே சிறப்பையும் மகத்துவத்தையும் நான் கேட்கிறேன், வ ரஹ்மதிக உன்னுடைய அருளையும் கேட்கிறேன். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த, அதற்கு அதிகாரமும் வல்லமையும் பெற்றவர் நீ மட்டுமே தான். நீ நாடினால் தான் கொடுக்க முடியும் ரஹ்மத்தை, நீ நாடினால் தான் மகத்துவத்தை வழங்க முடியும், நீ நாடினால் தான் கண்ணியத்தை கொடுக்க முடியும், நீ நாடினால் தான் சிறப்பை பெற்றுக் கொள்ள முடியும், நீ நாடினால் தான் அதனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அடைய முடியும். ஏனென்றால் அதற்கான வலிமையும் வல்லமையும் உன்னிடம் மட்டும்தான் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையை நாமும் நம்முடைய வாழ்நாளில் இந்த நாட்களில் அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். ரொம்ப எளிமையானது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உன்னிடத்திலே அருள் வளத்தையும் ரஹ்மத்தையும் நான் கேட்கிறேன், அதற்கு சொந்தக்காரன் நீ மட்டுமே தான், நீ தான் வல்லமை பெற்றவன், நீ மிகைத்தவன், நீ நாடினால் மட்டுமே கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த பிரார்த்தனையை நம்முடைய மனதில் பதிய வைத்து இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எந்த அளவிற்கு நன்மையை அடைந்து கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு நம்முடைய மறுமையினுடைய நன்மையின் தராசு நிர்வாகம் செய்யும் பொழுது நம்முடைய நன்மையின் தராசு அதிகப்படுத்த வேண்டும் என்றால் இது போன்ற அமர்வுகளில் ஆசைப்பட வேண்டும், நெருக்கத்தை உண்டு பண்ணிக் கொள்ள வேண்டும். மஸ்ஜித்களில் அமர்ந்து சில விஷயங்கள் சொல்லப்படும் பொழுது நாம் அமர்கின்ற அமர்வுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தருகிறான். புனித குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் நாம் நாம் நன்மையை செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் மகப்பிரத்தை மன்னிக்கக்கூடியவனாயிருக்கிறான், கபருடைய வாழ்க்கையை லேசாக்கக்கூடியவனாயிருக்கிறான், மறுமையில் வெற்றி தரக்கூடிய இருக்கிறான், சொர்க்கத்தை தரக்கூடியவனாயிருக்கிறான். நாளை மறுமையில் நோன்பாளிகள் இறை அஞ்சுவதிலே கட்டுப்படுவதிலும் நடந்து கொண்டால் ரையான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சொர்க்க வாசலில் நுழையக்கூடிய நசீபி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வா தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.